Tamil Thalaivas, please report court number two. Jothi Vaduvur அணிந்த play arena. நம்ம ஆளுங்க ஆபீசர்ஸ் அப்படியே பாரு. திருமுருகன் அந்த தமிழ் தலைவாஸ் அனுப்பிச்சிருக்கோம். தமிழ் தலைவாஸ் பாலா குமரேசன் அம்பையர்.
முன்பு தென்னக ரயில்வேயில் பணியாற்றி தற்பொழுது ஐசிஎஃப்பில் பணிபுரிகின்ற மரியாதைக்குரிய திரு சங்கர் அவர்கள், அவர்களை தொடர்ந்து மரியாதைக்குரிய முதுபெரும் kabaddi வீரர் மரியாதைக்குரிய இந்திரஜித் அவர்கள், அவர்களை தொடர்ந்து மரியாதைக்குரிய புதுக்கோட்டை பகட்வான்பட்டி மரியாதைக்குரிய திரு ஆறுமுகம் தொழிலதிபர் அவர்கள், அவர்களை தொடர்ந்து திருச்செனமூண்டி எதிர்நீச்சல் அணியின் முன்னாள் கேப்டன் kabaddi ஆர்வலர் மரியாதைக்குரிய திரு பவுன்ராஜ் அவர்கள், மரியாதைக்குரிய தொழிலதிபர் லெதர் டெக் மரியாதைக்குரிய திரு என் கார்த்திக் சென்னை அவர்கள் இந்த சுற்றை துவங்கி வைப்பார்.
பாலா கொடு கொடு ஓகே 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 கொடு கொடு பேசாம கொடு. வா சங்கர் வா வாப்பா. ஏய் வா வா சங்கர் என்ன பேர்?
Hello.
மூன்றுக்கு இரண்டு முன்னிலை தமிழ் தலைவாஸ். மூன்றுக்கு மூன்று.
களம் இரண்டில் கிட்டத்தட்ட இந்த மேட்ச் கட்டக்குடியில நடக்குதா இல்ல ப்ரோ கபடியில நடந்து நம்ம டிவியில பாக்குற அளவுக்கு ஒரு ஃபீல். ஏன்னா இங்கிட்டு முழுக்க prokabadi வீரர்கள் ப்ரோ கபடியில விளையாட போற தமிழ் தலைவாஸ் அணியில விளையாண்ட prokabadi வீரர்கள் பிரபஞ்சன், ரஞ்சித், அஜித் என்று பழமையான முதுபெரும் யுக்திகளை கையாளக்கூடிய வீரர்கள். சிறப்பான ஆட்டம். ஆறுக்கு மூன்று. இரண்டில்
Income tax Chennai Alva's as a final call for you. Please bring your team immediately.
சிறப்பான ஆட்டத்தை
Court number one.
வெளிப்படுத்தி வெற்றி பெற்ற பிரிஸ்ட் பல்கலைக்கழக அணியினருக்கு பாராட்டுகளையும், சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றியை தவறவிட்ட துரைசிங்கம் அணியினர் அடுத்த களத்தில் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த களத்தில் விளையாட வேண்டிய அணி உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Income tax Chennai உள்ள வாங்க sir. Income tax Chennai Alva's.
பதினொன்னுக்கு எட்டு முன்னிலை ஜோதி வடுவூர். பனிரெண்டுக்கு ஒன்பது.
முன்னிலை Jothi Vaduvur.
Income tax Chennai Alva's உள்ள வந்து நிற்கிறாங்க. இன்கம் டேக்ஸ் சென்னை உள்ள வாங்க சார். ஆ சரி, ரைட்.
இந்த சுற்றை துவங்கி வைப்பதற்கு
Third raid Jothi Vaduvur.
Jothi Vaduvur பதினெட்டு, தமிழ் தலைவாஸ் பத்து. நம்ம thirty eight. பத்தொன்பது பன்னிரெண்டு, nineteen twelve favour of Jothi Vaduvur. Jothi Vaduvur முன்னிலை. விஜய் kabaddi வீரர் அல்லவா? Nineteen twelve, nineteen Jothi Vaduvur, twelve Tamil Thalaivas. Kerala first call S R M University Chennai Pudugai Vaduvur. I request all the party be ready. Open sir, don't don't delay. Open S R M University Chennai Pudugai Vaduvur, J K Academy Kerala New College. ஒன்பது பதினான்கு.
இருபதுக்கு பதினான்கு முன்னிலை ஜோதி வடுவூர்.
Prapanjan prokabadi வீரர் அல்லவா? பிரபஞ்சன் ஆடுகின்ற prokabadi அப்படியே நிறைய வந்திருக்காங்க. தமிழ் தலைவாசுடைய prokabadi வீரர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். கரண்ட் பிளேயர்ஸ் இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற prokabadi வீரர்கள் இந்தியாவிலே தலை சிறந்த அணி ஆடிக்கொண்டிருக்கின்றது prokabadi. S R M university Pudugai Vaduvur, J K academy new college. இந்த நான்கு அணிகள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். Muthukrishnan, Mister Muthukrishnan, Mister Muthukrishnan, where are you?
Thiruvarur மாவட்ட அமைச்சர் kabaddi கழக இணைச் செயலாளர் திரு எம் சேகர் அவர்களை கட்டப்பட்டி kabaddi கழகத்தின் சார்பாகவும் திருவாரூர் மாவட்ட அமைச்சர் kabaddi கழகத்தின் சார்பாகவும் வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
Third raid Tamil Thalaivas. இருபத்தி ஆறுக்கு பதினேழு முன்னிலை ஜோதி வடுவூர்.
S R M university versus Pudugai Vaduvur தயார்படுத்திக் கொண்டு போட்டி முடிந்தவுடன் களமிறங்க கேட்டுக்கொள்கிறோம். அவர்களை J K academy versus new college இவர்களும் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டிகளை தொடர்ந்து S R M university versus Pudugai Vaduvur, J K J K academy new college தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் நடைபெறுகின்ற போட்டியின் முதல் பாதி நிலவரம். ஜோதி வடுவூர் அணியினர் இருபத்தி எட்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்கொண்டு ஆடி வருகிற தமிழ் தலைவாஸ் இருபது வெற்றி புள்ளிகளையும் பெற்று களத்தில் உள்ளனர்.
Third raid Jothi Vaduvur. Third raid Jothi Vaduvur.
Third raid Jothi Vaduvur.
இந்த kabaddi விழாவிற்கு எல்எஸ்பி என்கிற பழனியப்பன் அண்ணன் அவர்களை கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாக வருக வருகவென வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். மாவட்ட செயற்குழு உறுப்பினர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வாய்மேடு எல்எஸ்பி என்கிற பழனியப்பன் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
Next match S R M Pudugai Vaduvur மற்றும் J K academy new college.
எல்லாருமே இந்த கட்டக்குடிக்கு வேண்டப்பட்டவங்க தான், உறவினர்கள் தான், நண்பர்கள் தான். ஆனால் நீங்கள் இந்த kabaddi தொந்தரவு பண்ணக்கூடாது. இங்கே பிளேஸ் மட்டும் நின்னுங்க, பிளேஸ் நின்னுங்க, மேனேஜர் நின்னுங்க, பயிற்சியாளர் நின்னுங்க, வேற யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம். கமிட்டி பர்சன் ரெண்டு பேர் மட்டும் நின்னுங்க, வேற யாரும் பண்ண வேண்டாம். சார் கொஞ்சம் எல்லாத்தையும் அனுப்புங்க சார்.
அடுத்த போட்டியில் விளையாட உள்ள S R M university Chennai Pudugai Vaduvur மற்றும் J K academy Kerala new college Chennai. இந்த நான்கு அணியினரும் தங்களை தயார் செய்து கொள்ளவும். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. Second call, next match J K academy Kerala Kasaragod new college Chennai, S R M university Chennai Pudugai Vaduvur. All the four teams please get ready. This is second call for you.
சார் போங்க, கேலரியில் உட்காருங்க. அண்ணே வாங்கண்ணே, போலீஸ்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே. அவங்களுக்கு எல்லாரும் சமம் தான். நீங்கள் எல்லாரும் இந்த ஃபோன் ரெண்டு பக்கம் மேலே இருந்து பார்க்குறாங்க, நீங்கள் இடையில.
Third raid Jothi Vaduvur.
அண்ணன் Vaimedu Palaniappan அவர்களுக்கு தற்பொழுது விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்படுகிறது.
முப்பத்தி ஏழுக்கு இருபத்தி ஒன்பது முன்னிலை ஜோதி வடுவூர்.
இருபது, இன்கம் டாக்ஸ் சென்னை இருபத்தி ஐந்து. ஆடுகளம் ஒன்று, Alva's twenty, income tax Chennai twenty five.
முப்பத்தி ஏழுக்கு முப்பத்தி ஒன்று, ஆறு வெற்றி புள்ளிகள் முன்னிலை ஜோதி வடுவூர். முப்பத்தி எட்டுக்கு முப்பத்தி மூன்று. ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடங்கள். முப்பத்தி எட்டுக்கு முப்பத்தி மூன்று முன்னிலை Jothi Vaduvur. Jothi Vaduvur. Last four minutes of play. Third raid Jothi Vaduvur. ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடங்கள். முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஆறு முன்னிலை Jothi Vaduvur.
S R M University, Pudugai Vaduvur, please put court number one. S R M University, Pudugai Vaduvur.
நாற்பத்தி இரண்டுக்கு
Pudugai Vaduvur. S R M University, Pudugai Vaduvur. S R M University, Pudugai Vaduvur. Team immediately without delay.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். Jothi Vaduvur. Third raid Jothi Vaduvur.
Sir, S R M University, Pudugai Vaduvur, J K Academy, New College.
நடந்து முடிந்த போட்டியில் ஜோதி வடுவூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக நடந்து முடிந்த களம் இரண்டில் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடி வெற்றியை கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் அளித்த தமிழ் தலைவாஸ் அணி அடுத்த களத்தில் வெற்றி பெறுவது வாழ்த்துக்கள். எல்லாரும் வாங்கப்பா. இப்ப கண் கவரும் நடனம். இப்ப நட்சத்திர பூக்கள், Pudukkottai மாவட்டம் குருஜி அவர்களுடைய நட்சத்திர பூக்கள் கலை.
S R M University.